கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் காப்பாற்றப்படுவதற்கான வழியை தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நீங்கள் தப்புவிக்கப்படுவதற்கான ஒரு வழியை தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். தேவனுடைய சமூகத்தில் ஒரு வழி இருக்கிறது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் நான் பல பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருக்கிறேன், பலவிதமான கஷ்டமான சூழ்நிலையிலே நான் அகப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னால் வெளியே வர முடியாதபடியான சிக்கலில் நான் சிக்குண்டு கிடக்கிறேன் என்று சொல்லி அநேகர் தன்னுடைய வாழ்க்கையிலே நொந்து போய் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நான் அறிவிக்கிறேன். யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் இயேசு சொன்னார். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் வேறு ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று இயேசு சொன்னார். பாருங்கள் அருமையானவர்களே, தேவன் சொன்ன வார்த்தையை சற்று யோசித்து பாருங்கள். அதற்கு இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னார். இயேசுதான் பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கான வழி என்பது நமக்கு தெரியும். இயேசுதான் சத்தியம் என்பது நமக்கு தெரியும். ஆம் அருமையானவர்களே, பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு மாத்திரம் இயேசு கிறிஸ்து வழியாக இல்லை. என்னுடைய வாழ்க்கையிலே என் வாழ்க்கை முழுவதும் என் இயேசு வழியாக இருக்கிறார். என் வாழ்க்கை முழுவதுமே இயேசுவே வழியாக இருக்கிறார். என் வாழ்நாள் முழுவதுமே இயேசு என்னை வழிநடத்தக்கூடிய வழிகாட்டியாக இருக்கிறார். ஆம் அருமையானவர்களே, நமக்கு வழிகாட்டி அவர்தான். நம்முடைய வாழ்க்கையின் வழிகாட்டி அவர்தான். என்னுடைய கடன் பிரச்சனைகளுக்கு வழியே இல்லை, என்னுடைய வாழ்க்கைக்கு வழியே இல்லை, என் வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு வழியே இல்லை, என் பிரச்சனைக்கு எங்கு போனாலும் ஒரு தீர்வு இருக்காது, என்னுடைய வியாதிக்கு மருந்தே இல்லை, அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிந்து போக போகிறது என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? வாசித்து பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்திலே, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் சொன்னாரு. நான் உனக்கு வழியை காட்டுவேன், உனக்கு ஒரு வழி இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், சங்கீதம் 78ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்திலே, பகலிலே மேகஸ்தம்பத்தினாலும் ரா முழுவதும் அக்கினி வெளிச்சத்தினாலும் அவர்களை தேவன் வழிநடத்தினார். அருமையானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வழிநடத்தினார். ஒவ்வொரு நாளும் தேவன் அவர்களுக்கு வழியாக இருந்தார். தேவன் தான் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார். பாருங்கள் அருமையானவர்களே, ஆமீன். பார்வோனுக்கு முன்பதாக அவர்கள் கடந்து போய் கொண்டிருக்கும் போது பெரிய செங்கடல் அவர்களுக்கு ஒரு பெரிய தடையாக இருந்தது. வழியே இல்லை. முன்பதாக செங்கடல், பின்பதாக பார்வோனின் சேனை, வழியே இல்லை. அவ்வளவுதான், எல்லோரும் மரித்து போக போகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தேவன் செங்கடலிலே ஒரு வழியை உண்டாக்கினார். இரண்டாக செங்கடல் பிளக்கப்பட்டது. செங்கடலின் நடுவழியாக இஸ்ரவேல் ஜனங்கள் புறப்பட்டு அணி அணியாய் புறப்பட்டு சென்றார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். வழியே இல்லாத இடங்களிலே வழியை உண்டாக்குகிற தேவனாக இருக்கிறார். இதோ உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் வழியாக இருக்கிறார். இதை ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் விசுவாசிங்க. இந்த வார்த்தையை அறிக்கை பண்ணுங்க. ஏசப்பா, நீங்க சொன்னீங்களே, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொன்னீங்க. நீங்க தான் ஆண்டவரே என் வாழ்க்கையில வழியா இருக்கிறீங்க. என்னை வழி நடத்தக்கூடியவங்க யாரும் இல்லை ஆண்டவரே. எனக்கு வழி எங்கேயுமே இல்லை ஆண்டவரே. நீங்கள் தான் ஆண்டவரே என் வழி. நீங்கள் தான் அப்பா எனக்கு வழியை உண்டாக்கணும். ஏசப்பா, இந்த இடத்த விற்கணும்னு நினைக்கிற, விற்க முடியல, அதற்கான வழியை நீங்கள் உண்டாக்கி கொடுங்க ஆண்டவரே. இதோ ஸ்தோத்திரம், இதோ இந்த பிஸ்னஸை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பிஸ்னஸ் ஆசீர்வாதமாக இல்லை, தடையாக இருக்குது. இதை ஆசீர்வதிப்பதற்கான ஒரு வழியை உண்டாக்கி கொடுங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எனக்கு ஒரு வழியை நீங்கள் திறந்து கொடுங்கப்பா. நீங்கள் தான் ஆண்டவர் எனக்கு வழிகாட்டி. ஐயா, எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் எல்லாம் திறந்து கொடுங்கப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது, இதோ நான் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான் என்று சொன்னாரே. இதோ திறந்த வழிகளை, திறந்த வாசல்களை கர்த்தர் உங்களுக்காக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பவுலும் சீலாவும் அகப்பட்டு கொண்டிருந்தார்கள். பவுலும் சீலாவும் கட்டப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தார்கள். அவர்களுக்கு வழியே இல்லை. சிறைச்சாலையின் கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது, வழியே இல்லை. பவுலும் சீலாவும் ஜெபித்து தேவனை ஆராதித்து துதித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே வேதம் சொல்லுகிறது, அவர்களுடைய கட்டுகளெல்லாம் கலன்று போயிற்று என்று சொல்லி, கைகளிலே கட்டப்பட்டிருக்கிற கட்டுகளெல்லாம் கலன்று போயிற்று. தேவனே அவர்களுக்கு வழியாக இருந்தார். தேவனே அவர்களுக்கு வழியாக இருந்தார். இதோ உங்களுடைய வாழ்க்கையில தேவன் வழியாக இருக்கிறார். தேவன் வழியாக இருக்கிறார். சிங்க கெபிலே போடப்பட்ட தாவீதுக்கு தேவன் வழியாக இருந்தார். அல்லேலூயா. 7 மடங்கு எரிகிற அக்கினி சுவாலையிலே போடப்பட்ட சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு தேவன் வழியாக இருந்தார். அல்லேலூயா. கர்ப்பம் செத்து போன சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது. அவளுக்கு பிள்ளை பாக்கியம் உருவாகவே உருவாகாது. மெடிக்கல் சயின்ஸ் பிரகாரமாக அவருடைய கர்ப்பப்பை செத்து போனது. கர்ப்பப்பைக்குள்ளே ஒன்றும் இல்லை. கர்ப்பப்பையினால் ஒரு குழந்தை உருவாக முடியாது. ஆனால் கர்த்தர் ஒரு வழியை திறந்து அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். அவள் பிள்ளை பெற்றெடுக்கும்படி தேவன் செய்தார். இதோ மருத்துவர்களால் முன்குறிக்கப்பட்ட மருத்துவர்களால் முத்திரிக்கப்பட்டிருக்கலாம். அவ்வளவுதான், உங்களுக்கு மருந்து இல்லை, உங்களுக்கு மெடிசன் இல்லை, உங்களுக்கு வந்த வியாதிக்கான ஆமேன் ஸ்தோத்திரம், வியாதிக்கான மருந்து இந்த உலகத்திலே இல்லை என்று சொல்லலாம். ஆனால் தேவன் உங்களுக்கு வழியாக இருக்கிறார். உங்கள் வியாதிக்கான மருந்தை தேவனே வைத்திருக்கிறார். தேவனே மருந்தாக இருக்கிறார். அவரே உன் பரிகாரியாக கர்த்தர். அவர்தான் உங்கள் வியாதிக்கு மருந்து. அவர்தான் உங்களுடைய நோய்க்கு மருந்து. அல்லேலூயா. அவர்தான் உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் சொன்ன தேவனுடைய வார்த்தை தான் உங்களுக்கும் எனக்கும் வழியாகவும் மருந்தாகவும் இருக்கிறது. அல்லேலூயா. பயப்படாதிருங்கள். யோனா என்கிற தேவனுடைய மனுஷர் மீனின் வாயில் அகப்பட்டு கொண்டார். அவருக்கு வழியே இல்லை. மீனின் வயிற்றிலிருந்து அவருக்கு வழி இல்லை, வெளியே வருவதற்கான வழி இல்லை. ஆனால் தேவன் யோனாக்கான ஒரு வழியை ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். மீனின் வயிற்றிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு வழியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். யோனாவை மீன் கரையிலே கக்கினது.
தேவன் வழியை உண்டாக்கினபடினாலே யோனா இந்த உலகத்திற்கு வெளியே வந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு யோனாவை போல வழியே இல்லாதபடி உள்ளுக்குள்ளேயே மாட்டிக்கொண்டு ஐயோ ஐயோ என்று கதறிக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உனக்கான ஒரு வழியை, உங்களுக்கான ஒரு வழியை என் தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அது ஜீவனுள்ள வழி, அது மகிமையான வழி, அது அற்புதத்தின் வழி, அது அதிசயத்தின் வழி. ஹல்லேலூயா. அந்த வழியை உங்களுக்காக தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த வழியை தேவன் திறக்கிறார் இயேசுவின் நாமத்தில். இதோ தாவீதின் திறவுகோலுடையவர் உங்களுக்காக பூட்டப்பட்டிருக்கிற வழிகள் எல்லாம் கர்த்தர் திறக்கிறார். உங்களுக்காக அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் எல்லாம் தேவன் திறக்கிறார். இயேசுதான் வழி, இயேசுதான் வழி. அந்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளுக்கான ஒரு வழியை உண்டாக்கி கொண்டிருக்கிறார். அவரால் முடியும். சோர்ந்து போகாதிருங்கள். இந்த வேளையிலே என் வாழ்க்கைக்கு வழியே இல்லை என்று சொல்லி தற்கொலைக்காய் கடந்து போய் கொண்டிருக்கிறேன் சகோதரியே, எனக்கு வழியே இல்லை, எனக்கு சாவு மட்டும்தான் எனக்கு வழி என்று சொல்லி தற்கொலைக்காய் போய் கொண்டிருக்கிறேன் சகோதரியே, இதோ இந்த நடு ராத்திரியில் நான் உனக்காக ஜெபிக்கிறேன். உனக்கு தற்கொலை என்பது வழி அல்ல. தேவன் உங்களுக்கான வழியை வைத்திருக்கிறார். உங்கள் பிரச்சனைக்கான ஒரு வழியை வைத்திருக்கிறார். இயேசு என்ற இரட்சகர், இயேசு என்ற தேவன் உங்களுக்கு வழியை திறக்கிறார். தற்கொலை எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள், தற்கொலையின் சிந்தனையை மாற்றிக்கொள்ளுங்கள். இயேசு உங்களுக்கு வழியாக இருக்கிறார். அல்லேலூயா. துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு வழியாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அநேகருடைய வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகளை மாற்றிக்கொண்டு வெளியே வர முடியாதபடி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. வழியே இல்லை, அவ்வளோதான், நான் லாக் ஆயிட்டேன், அவ்வளோதான், என் வாழ்க்கை முடிந்து போக போகிறது, அவ்வளோதான், நான் செத்து போக போகிறேன், எனக்கு நோ சான்ஸ்ன்னு சொல்றாங்க ஆண்டவரே. நோ சான்ஸ், எனக்கு வாய்ப்பே இல்லை, எனக்கு வழியே இல்லை. இயேசுவே நான் சொல்லுகிறேன், இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். இயேசு வழி, இயேசு வழியாக இருக்கிறார். இதோ என்னுடைய பிரச்சனைகளுக்கு இயேசு கிறிஸ்து வழியாக இருக்கிறார். என்னுடைய எல்லா கஷ்டத்துக்கும் இயேசு கிறிஸ்து வழியாக இருக்கிறார். அப்பா, நான் உங்களை வழியாக பார்க்கிறேன்ப்பா. நீங்க தான்ப்பா என் வாழ்க்கையின் வழி. நீங்க வழியை உண்டாக்கி கொடுங்கப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நான் யாரையும் நம்பவில்லை ஆண்டவரே, மனிதர்களை நம்பவில்லை ஆண்டவரே, உம்மையே நம்பியிருக்கிறபடியினாலே தேவன் வழியை உண்டாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். இதோ ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய், ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படியாய், ஒவ்வொருவரையும் தப்புவிக்கும்படியாய், ஒவ்வொருவரையும் காப்பாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீர் ஒவ்வொருவரையும் விடுவிக்க போகிற மேலான கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வழியை உண்டாக்கி கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. என் தேவனே, என் தேவனே, தாமதியாதையும், என் தேவனே, என் தேவனே, கைவிடாதேயும். அன்றைக்கு எப்படி செங்கடலிலே ஒரு வழியை உண்டாக்கி கொடுத்தீரோ, அதே போல வழியே இல்லாத இடத்துல வழியை உண்டாக்கி கொடுத்தீரோ, இதோ தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே நீர் வழியை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களை காப்பாற்றும்படியாய், அவர்களை தப்புவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை காப்பாற்றுவதற்கான ஒரு வழியை நீர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறீர். எங்களை தப்புவிப்பதற்கான ஒரு வழியை நீர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறீர். அதற்காக நன்றி ஆண்டவரே. அந்த வழியை காண்பித்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் விடுவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே.
விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அல்லேலூயா. சேனைகளின் கர்த்தரானவர் நீர் ஒவ்வொருடைய வாழ்க்கையில வழிகளை உண்டாக்கி கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.